இந்த காலம் நெருங்கிருச்சு. உக்ரைன் ரஷ்யா முடி கொண்டு வர முடியல, மூன்று வருஷம் ஆச்சு. முடி கொண்டு வரணும், மரணப்படி கொண்டு போகணும், வாழை கொடுத்தாச்சு. அதனால ரஷ்ய விளாடிமிர் புட்டின் விரோதமாகவே என் தேவனாகிய கர்த்தர் கரத்தை நீட்டுக் கொண்டிருக்கிறார், கரத்தை நீட்டுக் கொண்டிருக்கிறார். ரஷ்ய விளாடிமிர் புட்டின் கெட்டல வரான். ஏன்னா இந்த கொடுக்கப்பட்ட வாதை வெளிப்படுகிறது. இப்போ சில நாட்கள் முன்னாடி, ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு அரசு அதிகாரி ஒரு லேடிகிட்ட கை கொடுக்குறாரு. கை கொடுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வ- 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 வலது வலது கை வீங்கி இருக்கு, நரம்பெல்லாம் புடச்சிக்கிட்டு இருக்கு, பெருசாக புடச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம நரம்பு நரம்பு சாதாரணமாக இருக்கு, புடச்சிக்கிட்டு இருக்கு. பார்க்குறோம், ஏதோ நோய் முத்தி இருக்குன்னு அர்த்தம். என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் ரஷ்ய விளாடிமிர் பற்றி விளாடிமிர் புட்டினை பற்றி என்னிடம் கூறிய தீர்க்க தரிசனங்களை உலகத்தினர் தெரிந்து கொள்ள இப்போ நான் கூறுகிறேன், கேளுங்கள். முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேளுங்கள்.
ஓகே. என் சித்தம் என் திட்டம்.